தமிழ் பயான் ரகீப் ஆன்லைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பே அன்பிற்கினிய நெஞ்சங்களே, நாம் இதற்கு முன்னதாக மனைவியினுடைய ஹக்கை பற்றி பார்த்தோம். இப்போதும் மனைவியை பற்றி சில ஆலோசனை கூறுவதற்காக வேண்டிதான் நாம் சந்திக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய கலந்தா கலந்தோ கலந்து ஆலோசனை செய்வதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அருமையானவர்களே, நம்முடைய மனைவியிடத்திலே எப்படியெல்லாம் நாம் நடந்து கொண்டாலும் கூட அவர்களிடத்திலே நாம் எந்த ஷர்ரையும் பார்க்கக்கூடாது. அவர்களிடத்தில் உண்டான அந்த நல்ல பண்பை, ஹைரை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நிம்மதியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, அவர்களிடத்திலே நாம் இரவு நேரம் ஆகிற பொழுது நம்ம அவங்கள்ட்ட தான் செல்ல வேண்டியிருக்கு. அவர்களிடத்திலே நாம் செல்லுகிற பொழுது நாம் பக்குவமற்ற அல்லது கோபம் கூடுதலாக அவர்களை பற்றி ஏதேனும் ஒரு தப்பாகவோ அவர்களை நாம் பேசியிருந்தால் இரவு அவர்களிடத்திலே எந்த முகத்தை வைத்து அவர்களிடத்தில் நுழைவது? அருமையானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்திலே ரொம்ப பெரிய உயர்ந்தவர்கள். அன அத்காக்கும், நான் உங்களிலே அதிகமாக தக்குவா இருக்கக்கூடியவனாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். ஆனால் அப்படியாப்பட்ட முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே இரண்டு விஷயத்தை அவர்கள் கடைபிடித்து இருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய இபாதத்தை அவர்கள் எடுக்கிற பொழுது மனைவியை எந்த தொந்தரவும் செல்ல செய்ய மாட்டார்கள். தஹஜ்ஜத் தொழுகிற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யக்கூடிய அந்த இடத்திலே இருந்திருக்கிறது. அதை அவர்கள் லேசாக தட்டுவார்கள், அவர்கள் அதை நகர்த்திக் கொள்வார்கள். ஏனென்றால் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீடு ரொம்ப சிறியதாக இருந்திருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வையும் அதிகமாக தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மனைவியை எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார்கள்.
இது முதல் விஷயம். இரண்டாவதாக, எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு மணி நேரம் அல்லாஹ்வை தொழுதாலும் சரி, அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களிடத்திலே இரவு வருகின்ற பொழுது அவர்கள் கொஞ்ச நேரம் ஆசை ஆசையாக பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு பேசியிருக்கிறார்கள். இரவு பன்னிரண்டு மணி இருக்கும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து ஆறு ஜுசுகளை ஓதி தொழுவார்கள். அதற்கு அடுத்ததாக வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு பேசிக்கொண்டும் இருந்தார்கள். அல்லாஹுவை நினைக்க வேண்டிய நேரத்திலும் அல்லாஹுக்கு எந்த குறைவும் வைக்காமல் அவர்கள் மனைவிக்கு இரவு நேரம் பேசுகின்ற நேரம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய உம்மத்துமார்களான நாம் கவனிக்க வேண்டும். அருமையானவர்களே, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிக்கு செலவுக்கு காசு கொடுப்பார்கள் கண்டிப்பாக. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கினான். காசு அப்படின்னு கேட்டாலே பிரச்சனை தான் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது பிரச்சனை வந்துருச்சு, செலவுக்கு அப்ப நிறைய காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை வருது. அவங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என் கூட இருக்கன்னா இருங்க, அல்லாஹ் மிகப்பெரிய உயர்ந்த அஅத்தல்லாஹு லஹும் அஜ்ரன் அதீமா, மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவான், கூலியை தருவான் என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கன்னா இருங்க, இல்லைன்னா நீங்க தாராளமா அவங்கவுங்க அவங்களுடைய வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்ல. அப்போ எல்லா மனைவிமார்களும் ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவெடுக்கிறார்கள், எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய மனைவியாகத்தான் வாழ வேண்டும் என்று ஒட்டுமொத்த பேரும் நம்பிக்கை எடுக்கிறார்கள். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பம் நடத்துவதற்காக வேண்டி மட்டும் இந்த உலகத்தில் வரவில்லை, கோடான கோடி குடும்பங்களை வாழ வைக்கின்ற அல்லாஹ்வினுடைய நல்லடியாராக, தூதுவராக, நமக்கு குடும்பத்தினுடைய வழிகாட்டியாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். மக்காவுக்கு போன பிறகு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினம் செலவுக்கு கொடுக்கும் பொழுது கோதுமெல்லாம் ரெண்டு கிலோ அளவுக்கு கூட கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு முன்னதாகவெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடுப்புல பூனைகள் தூங்கக்கூடிய இடமாக, நெருப்பு இருந்தா பூனை தூங்காது, நெருப்பே பத்த வைக்கல, அதனால அது தூங்குது. அருமையானவர்களே, தங்களுடைய மனைவிமார்களுக்கு நீங்கள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு கோடி ரூபாயை வேண்டுமானாலும் கொடுத்துக் கொள்ளலாம். ஆனால் இவள் தன்னை மட்டுமே நம்பி வாழக்கூடியவள், அவரிடத்திலே அவளுக்கு செலவுக்கு கொடுப்பது என்பது நம் அவளுக்கு நிறைவேற்றக்கூடிய ஹக்காக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, அதே போன்று அவர்களுடைய ஒரு தபிஅத், ஒரு குணம், கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறங்கிற பேர்ல நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. வேற யாரும் திட்டுறது? மாமியை போய் திட்ட முடியுமா? நாத்தனாரை போய் திட்ட முடியுமா? அவங்களுக்கென்று முழு பலமான ஒரு உறவு, எல்லா நேரமும் அனுசரிக்கிற ஒரு உறவு என்றால் அது கணவன் மட்டும்தான். அந்த கணவன் தான் அவர்களை முழுமையாக அவருடைய திட்டுதல் என்பது திருப்பி நம்மளும் திட்டி சண்டை போடக்கூடாது. இன்னைக்கு நிறைய தலாக்குடைய பிரச்சனை திட்டுதல்ல இருந்து ஆரம்பிச்சு பேசாம போய் அப்படியே தலாக்கு வரைக்கும் போது அல்லாஹ் காப்பாற்றுவானாங்க. சின்ன திட்டுதல் என்னங்க, நம்முடைய தாய் தந்தை நம்மை திட்டவில்லையா? இது என்ன நமக்கு புதுசா? கணவன்மார்களே, உங்களை தான் கேட்கிறேன். ஆசிரியர் இடத்திலே திட்டு வாங்கவில்லையா? நம்முடைய நண்பர்களிடத்தில் திட்டு வாங்கவில்லையா? ஆனால் கணவி மனைவி என்று வருகிற பொழுது அவரிடம் மட்டும் நாம் ஒரு மோசமான ஒரு நிகழ்வை அங்கு மேற்கொள்கிறோம். அதிகமாக கோபப்படக்கூடியவர்களா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களிடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறும் ஒரு பாக்கியமான அமலை சொல்லித்தாருங்கள் என்று கேட்கிற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து சொல்லுவார்கள், லா தகலப், கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க என்று சொல்லுவார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படாதீர்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர் நடந்திருக்கிறார். மூன்று முறையும் கேட்பார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருக்கு மூன்று முறையும் லா தகலப் என்றுதான் சொல்லுவார்கள். அருமையானவர்களே, நாம் பார்க்கிறோம் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவன்மார்களுக்கு ஒரு இலக்கணத்தை கற்றுத் தருவார்கள். வஹியாருக்கும் ஹியாருக்கும் லி நிசாஇஹிம், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்கள் மனைவிமார்களிடத்தில் யார் சிறந்தவரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, திர்மிதி ஷரீஃபிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பெரும் உம்மத்து என்று அரசியல் அமைப்பிலே அற்று மற்ற தலைமைத்துவத்தில் மட்டும் நாம் பார்க்கவில்லை. குடும்பத்தினுடைய முழு கைடு அவங்கள பார்த்தா போதும். கண்ம ஆயிஷா ரலியல்லாஹு தஆலானவங்க ஒரு தடவை மற்ற மனைவிமாரிடத்திலிருந்து வந்து அந்த தட்டை உடைச்சிருவாங்க. உணவு கொண்டு வந்த தட்டை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபமே பட மாட்டாங்க. அங்கிருந்த வேற ஒரு உணவை எடுத்து வைத்தவர்கள் ஒரு மனைவியினுடைய கஷ்டம் இருக்கிற பொழுது இன்னொரு மனைவியையும் கூட கஷ்டப்படுத்தாமல் அவர்களுக்கு மத்தியில் இணக்கத்தோடு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு மனைவிமார்களோடு நிறைவாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையானவர்களே, கண்மணி காத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே வளர்ந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவங்களோட வீட்டுல உமர் ரலியல்லாஹு இருக்கும் பொழுது ஒரு ஆள் வர்றாரு. அவர் தன்னுடைய மனைவியை பற்றி கெட்ட குணத்தை பற்றி முறையிடுவதற்காக வேண்டி வருகிறார். வாசல்ல வந்து நிற்கிறாரு. அப்போ உமர் ரலியல்லாஹுவோட மனைவி அவங்கள கொஞ்சம் பேசுறாங்க.
உமர் ரலியல்லாஹு அமைதியா இருக்காங்க, அதுக்கு பதிலே பேசல. உமரின் பெயரை சொன்னால் இந்த உலகம் அடங்கிவிடும், ஷைத்தான் வேறொரு தெருவோடு ஓடிவிடுவான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டிலே அமைதியாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அப்போ அந்த மனிதர் திரும்பி போயிடுறார். உமர் ரலியல்லாஹுடைய நிலைமை எப்படி இருந்தா என் நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டு திரும்ப உமர் ரலியல்லாஹு வெளியே போறாங்க. அந்த மனிதரை பார்க்குறாங்க. மா ஹாஜத்துக்கு யா அஹி, என்னுடைய சகோதரரே, உங்களுடைய தேவை என்ன? என்னை என்ன விஷயம் பார்க்க வந்தேன்? அமீருல் முஃமினீன், நான் என்னுடைய மனைவியினுடைய குணத்தை பற்றி முறையிட வந்தேன். அப்போ உங்க மனைவி உங்களை அந்த மாதிரி பேசுறாங்க. அப்போ இப்படித்தான் உங்களோட மனைவி பேசுறதை நான் கேட்ட உடனே நான் திரும்பிட்டேன் அமீருல் முஃமினீன். அப்ப அமீருல் முஃமினீன் அவங்க கூப்பிட்டான், ஏவா. அப்ப கால லஹு உமர், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், அவள் இந்த மாதிரி பேசுறத நான் என்னின் மீது சுமப்பது என்னுடைய கடமை. ஃபைன்னஹா தப்பாகத்துல் லிதுஆமி, அவளுடைய உணவுக்கு சமையல்காரியாக அவள் மாறிவிடுகிறாள். என்னுடைய ரொட்டி சுட்டி தரக்கூடிய ரொட்டிக்காரியாக அவள் மாறிவிடுகிறாள். என்னுடைய ஆடையை துவக்கக்கூடிய சேவையாக அவள் மாறிவிடுகிறார்கள். என்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடியவளாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். வலைஸ தாலிக பிவாஜிபின் அலைஹா, அது ஒன்றும் அவர்களுக்கு வாஜிப் இல்லையே. அவர்கள் மூலியமாகத்தான் ஹராமை விட்டு என்னுடைய கல்பு அமைதியா இருக்கு. இப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த காரணத்தினாலதான் அன அத்தஹம்மலுஹா லிதாலிக, அதை நான் சுமந்து கொண்டேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள். அதனால யாகி நீங்களும் அதை சுமந்துக்கங்க. அவங்க பேசக்கூடிய அந்த பேச்செல்லாம் நம்ம பொறுத்து தான் ஆகணும். அது நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமை. இந்த காலம்லாம் என்ன பெரிய காலமா? இன்னஹா ஹிய முத்தத்தின் யசீரா, ஏதோ உலகத்துல சின்ன காலம் வாழ போறோம், மற்றதெல்லாம் மறுமையில வாழ போறோம் என்று அவர்கள் அவர்களை பக்குவப்படுத்தினார்கள். அங்கே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குடும்பத்தினுடைய ரோல் மாடலாக அவர்கள் வாழ்கிறார்கள். இங்கு அமீருல் முஃமினீன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டுகிறார்கள். அருமையானவர்களை, நம்முடைய மனைவியை பொறுத்த மட்டில் யாருக்கும் சரி இருக்கின்ற பொழுது அருமை தெரியாது. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா நமக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. நம்ம வீட்டுல தாய் இருப்பாள், சகோதரிகள் இருப்பார்கள், எல்லாம் அவரவர் அவர்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருப்பார்கள். தன்னுடைய மனைவி மட்டும்தான் நம்முடைய வேலையை அவருடைய வேலையாக பார்த்து கொண்டிருப்பார். பிரிவு என்பது மூன்று வகையாக இருக்கலாம். ஏதோ கொஞ்சம் அவசியமாக பிள்ளை பெறுவதற்காக வேண்டி அவங்க வீட்டுக்கு போறாங்க, அப்பயும் நம்ம மாட்டிக்குவோம். ஒருவேளை ஏதோ சண்டையில பிரிஞ்சு போறாங்க, அப்பயும் நம்ம தனியா இருந்து தவிக்கணும்.
மூன்றாவதாக அவர்கள் நம்மை விட்டு ஒட்டுமொத்தமாக மௌத்து என்ற ஒரு நிலைமையை அவர்கள் சந்தித்தார்கள் என்றால், அவர்கள் ஆயிரம் ஆயிரம் வேதனைகளோடு இருக்கிற பொழுது கூட அவருடைய வேதனையை நம்மிடத்திலே அவர்கள் காட்டுவது கிடையாது. அவர்கள் உயர்ந்ததாக இவ்வுலகத்தில் ஒரு உறவை மதிக்கிறார்கள் என்று சொன்னால் தந்தைக்கு பிறகு அவருடைய கணவனைத்தான் அவர்கள் அந்த அளவுக்கு நம்பவும் செய்கிறார்கள். அவர்கள் அதை பெருமையாக பெருந்தன்மையாக நினைத்தும் இருக்கிறார்கள். அருமையானவர்களை, அதனால இருக்கிற பொழுது நமக்கு அருமை தெரியா. சமீபத்துல ஒரு மனைவி மூத்தானாங்க. அவருடைய கணவர் அழுது தவிக்கிறார். அவரால் சமாதானமாக முடியவில்லை. அந்த அளவுக்கு அதன் மீது பிரியம். என்னோடு தோள் நின்றவள், இருபத்தி இரண்டு வருடமாக என்னை தோள் கொடுத்தவள், இன்றைக்கு என்னை விட்டும் படுத்த படுக்கையாகிவிட்டாள் என்று அழுகிறார்கள். பிள்ளைகளும் தாய் தாய் என்று உருகி போய் அழுகிறார்கள். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. அருமையானவர்களை, நம்முடைய மனைவிமார்களுக்கு அல்லாஹ் மிகச்சிறந்த நீண்ட வயதை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா மனைவிமார்களை பற்றி சொல்லுகிற பொழுது குர்ஆனிலே சொல்லுவான், மறுமையிலே உதுகுலுல் ஜன்னத அன்தும், நீங்களும் உங்களுடைய மனைவிமார்களும் சொர்க்கத்திலே நுழையுங்கள், வான்தும் துஹ்பரூன், இன்பமுற்றவர்களாக சந்தோஷமாக நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆரம்பத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான் சொர்க்கத்துல இருந்தாங்க. இருக்கும் பொழுது அவங்களுக்கு நிம்மதி கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தூங்குகிறார்கள். அல்லாஹ் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து விட்டான். எழுந்து பார்க்கிறார்கள், ஆச்சரியம் அடைகிறார்கள் என்று தஃசீர்களிலே நாம் பார்க்க முடிகிறது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்த பொழுது அப்போதுதான் அவர்கள் மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறார்கள். நிக்காஹ் என்பது நிஸ்ஃபுல் ஈமான், அது ஒரு பாதி ஈமான் என்று எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறார்கள். நாம் எல்லா விஷயத்திலும் மனைவி வருகிற பொழுது அடுத்து அடுத்து எல்லா விஷயங்களையும் வெற்றி பாதையாக நாம் எடுத்து வைப்பதற்கு அவள்தான் உறுதுணையாக இருக்கிறார். அருமையானவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொன்னதை ஒன்று, உதுகுலுல் ஜன்னத, மனைவியோடு நீங்கள் நுழையுங்கள், அன்தும் அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன் என்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. சந்தோஷமாக அவர்களை பார்த்து கொள்கிற மிக உயர்ந்த ஒரு பண்பை அல்லாஹ் கணவன்மார்களுக்கு தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, நாம் நம்முடைய மனைவியிடத்தில் மட்டும்தான் அதிகமாக கோவை கோபப்படுகிறோம். அதே கோபத்தை வேறு யாரிடத்தில் காட்டினாலும் அவர்கள் நம்மை எடுத்து எறிந்து விடுவார்கள். ஆனால் நம்முடைய மனைவி மட்டும்தான் நம்மோடு பொறுமையாக தன்னந்தனியாக தன் தான் கொடுக்கிற எல்லா கஷ்டத்தையும் தாண்டி அவள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஆகையினால் அவர்களை புரிந்து அவர்களை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும், அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும். எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கல்யாணம் முடிக்கிறார்கள். அவர்கள் பெரிய அரசவை பரம்பரையில் இருந்தவர்கள். எனவே அவர்களுக்கென்று தனி ஒரு வீட்டை கொஞ்சம் தூரத்திலே நிம்மதியாக ஃப்ரீயாக கட்டி கொடுத்து அவர்களை அங்கு வாழ வைத்தார்கள். அந்த பெண்மணிக்கு ஏன் அப்படி ஒரு வீடு என்று கேட்கலாம். அவர்களுடைய அரசவையினுடைய அந்த தோற்றம், தாய் தந்தையினுடைய பிரியம் இங்கு எந்த விதத்திலும் குறைந்து போய் விடக்கூடாது என்பதற்காகத்தான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு மனைவிமார்களுக்கு என்று நாள் கொடுத்தார்கள். அவர்களை ஆசையை நிறைவேற்றினார்கள். அவர்களுக்கென்று உண்டான எல்லா பிரியங்களையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்க முடிகிறோம். அல்லாஹு தஆலா கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை நம் குடும்பம் அனைத்திற்கும் தந்தருள் புரிவானாக. நாம் அல்லாஹ் நம் எல்லோரையும் மனைவிமார்களை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிய கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. நம்முடைய மனைவியை கொண்டு நிம்மதி பெற்ற கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. மன்னர் மஹ்மூது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கம் செல்லுகின்ற மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள் அனைவர்களுக்கும், நம்முடைய சந்ததிகள், ஊர்க்காரர்கள், உம்மத்துமார்கள் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.